வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கிடலாம். அதாவது நட்பு அப்படிங்கிறது நமக்கு எப்போ கிடைக்கிது, அந்த கிடைக்கக்கூடிய நட்போட மகிமை என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். ஒரு மனிதன் பிறந்து ஒரு 15 வயசு வரைக்கும் அவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளையாட்டு பருவமாகவே இருப்பான். அந்த விளையாட்டு பருவத்தில் அந்த பையனை பற்றி அதிகம் அக்கறை எடுத்துக்கிறது கண்டிப்பாக அந்த பையனோட தந்தையாக தான் இருக்கும். அவனுக்கு என்ன வேணும், என்ன கொடுக்கலாம், எது அவனுக்கு நல்லது, எப்படி வழிகாட்டணும், எப்படி நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கறது, இது எல்லாத்தையும் யோசிக்கிறது ஒரு தந்தையால் மட்டும்தான் முடியும். அந்த தந்தை வந்து பார்த்திங்கன்னா அவனை அரவணைச்சும் போகணும், அவனை கொஞ்சம் கட்டுப்பாட்டிலையும் வைக்கணும், கெட்ட பழக்க வழக்கங்கள் பக்கம் போகாத அளவுக்கு அவனை வழி நடத்தணும். இது ஒரு தந்தைக்கு இருக்கிற ஒரு பெரிய ரோல். ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, அம்மா தான் பெரிய பாசத்தில் எல்லாத்துலேயும். ஆனால் எந்த வகையிலையும் தந்தை அதுக்கு குறைஞ்சவரே கிடையாதுங்க. ஒரு தந்தை வந்து அவன் கல்லூரிக்கு போகிற வரைக்கும் ஒரு சிறந்த நண்பனாக தான் வளர்க்குறாரு. அவனுக்கு எல்லா விஷயத்துலையும் அந்த தந்தையோட கவனம் அவன் மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். பாதுகாப்பு எது வேணாலும் பாருங்கள், அவனுக்கு என்ன தேவைப்படும் எல்லாத்துலேயும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தந்தைங்கிற ஒரு முக்கியமான ஒரு ரோல் வாழ்க்கையில். அது வந்து எப்போ நமக்கு வந்து அவசியம் அப்படிங்கிறத கண்கூடாக பார்க்கணும், அப்படிங்கிறப்ப தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பிரியாணி திருவிழா அப்படின்னு ஒரு விழா நடந்தது. பிரியாணி திருவிழா எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். 6 பிரியாணி யார் சீக்கிரம் சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 1 லட்சம். கோவையில் நடந்ததுங்க. இப்படி ஒரு போட்டி நம்மளும் தான் எதிர்பார்க்குறோம், எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு போட்டி நடந்திருக்கு கோவையில். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் பாகுபாடு கிடையாது, யாருனாலும் இந்த போட்டியில் கலந்துக்கலாம். வெற்றி பெற்றால் 1 லட்சம். அப்படி நடக்கிற போட்டியில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு தகப்பன் கலந்துருக்கிறாரு. அந்த பையனுக்கு, அவரோட பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது, ஆட்டிசம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த ஆட்டிசத்துக்கு இதுவரைக்கும் மருந்தே கண்டுபிடிக்கலைங்க.
ஆட்டிசம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும். பொதுவாக இந்த நூற்றாண்டில் இந்த கிட்டத்தட்ட இப்போ ஒரு 50 வருஷமாகவே இந்த ஆட்டிசத்தோட பாதிப்பு அதிகமாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆட்டிசம் அப்படின்னா என்னென்னா, நல்ல உடல்நிலை நல்லா இருக்கும், உருவம் நல்லா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. ஆனால் அவங்களுக்கு மூளை மட்டும் வேலை செய்யாதுங்க. அவங்க என்ன செய்யணும், எது செய்யக்கூடாது, எதுவுமே தெரியாது. அவங்கள நம்ம தான் காலையில் எழுப்பி வெளியே போக வைக்கணும், பல்லு தேய்ச்சி விடணும், சாப்பாடு கொடுக்கணும், எங்கேயாவது போகணுன்னா கையை பிடிச்சே கூப்பிட்டு போகணும். எதுவுமே உணர முடியாத ஒரு வாழ்க்கை அது வந்து ரொம்ப மோசமான வாழ்க்கை. அப்படி குழந்தைகள் இப்போ அதிகமாக பிறந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தெரியும், எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் முன்னாடி இப்போ வந்து நிறைய இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு விரல் விட்டு காட்டுற அளவுக்கு அந்த மாதிரி குழந்தைகள் இருக்காங்க. பொதுவாக இப்படி குழந்தைகள் பிறந்ததுலேருந்து அவங்க இறக்குற வரைக்கும் இதுதாங்க அவங்க நிலமை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாலையில் விட்டுட்டு போயிடுவாங்க, அவங்களால பார்க்க முடியலைன்னு. மூளை வேலை செய்யாத குழந்தைகள் பாவம். அப்போ அந்த மாதிரி ஆட்டிசம் உள்ள குழந்தையோட தகப்பன் அந்த போட்டிக்கு வந்திருக்கிறாரு. அவர் என்ன விஷயம் சொன்னாருன்னா, என்னோட குழந்தை 15 வயசு ஆகுது, இதுவரைக்கும் அவனால் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. அவனோட ஒவ்வொரு வேலையிலையும் நானும் என்னோட மனைவி இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்போ அவனை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம். இந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு சில ஸ்கூல்லாம் இருக்குது. அவங்களோட மூளை வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய பயிற்சிகள் இந்த மாதிரி இதெல்லாம் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அப்படி இதில் சேர்க்க இவர் வந்து முயற்சி பண்ணுறாரு. அப்போ அங்கே 15,000 ஃபீஸ் கேட்குறாங்க. ஆனால் இந்த ஏழை தகப்பனால் கொடுக்க முடியலைங்க. அப்போ இந்த இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த போட்டியில் நம்ம கலந்து ஜெயிச்சு நம்ம பையனை அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், அவனை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு அவரோட உள் உணர்வு சொல்லுது. அதுக்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா, போய் அந்த போட்டியில் கலந்துக்கிறாரு. இவரால் ஒரு 3 பிரியாணி சாப்பிட்றாரு. அதுக்கு மேலே இவரால் சாப்பிட முடியலை, ஒரு மாதிரியாக வருது. அப்படி இருந்தும் கஷ்டப்பட்டு சாப்பிட்றாருங்க. கண்ணீர் ததும்ப ததும்ப சாப்பிட்றாரு. அவரோட மனசுலெல்லாம் என்ன இருக்குன்னா, தன் பையனை எப்படியாவது சரி பண்ணணும், அவனும் மற்ற பசங்க போல் அவனும் போய் விளையாடணும், அவனும் போய் படிக்கணும், அவனும் போய் மற்றவங்களோட பேசணும், அவனும் விளையாட்டுகளில் கலந்துக்கிடணும். இந்த மாதிரி பல கனவுகளோடு அந்த தந்தை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இவர் சாப்பிட்டு அவர் வந்து அதில் பார்த்தீங்கன்னா 2வது பரிசு வந்திருக்கிறாருங்க. 50,000 பரிசு அவருக்கு கிடச்சிருக்கு. பாருங்க, ஒரு தந்தை வந்து தன்னோட விளையாட்டில் கூட தன் மகனை பற்றின எண்ணங்கள் தான் இருக்குது, அவனை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி அப்பாக்கள் வந்து ரொம்ப இருக்கிறாங்க, அதிகமாக இருக்கிறாங்க. எல்லா அப்பாக்களும் இந்த ஒரே மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஒரு சிலர் வேணால் வாழ்க்கை பாதை மாதிரி போதைக்கு அடிமையாகி ஒரு சிலர் மாறி போயிருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான தந்தைகள் இப்படி தாங்க, தன்னோட குழந்தைகளுக்காக தங்களோட வாழ்க்கையவே அர்ப்பணிக்கிறாங்க. அப்படியாப்பட்ட தந்தைகளை ஒவ்வொரு பிள்ளைகளும் கவனமாக நல்லா பார்த்துக்கிடணும். அவங்க நம்ம கூட இருக்கிறதுக்கே நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, தாய் தந்தை இல்லாதவங்க. அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் தாய் தந்தை ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். அதே மாதிரி இதே ஆட்டிசம் உள்ள ஒரு குழந்தைக்காக அப்பா தான் தியாகம் பண்ணுவாரா, வேற யாரும் பண்ண மாட்டாங்களா, அம்மா தான் பண்ணணுமான்னு இல்லைங்க, அக்காவும் பண்ணியிருக்கிறாங்க. குஜராத் மாநிலத்தில் அந்த அக்காவுக்கு இப்போ வயசு 40, 44 வயசாச்சு. ஆனால் அவங்க தம்பிக்கு வந்து ஆட்டிசம். அந்த ஆட்டிசம் உள்ள தம்பி இன்னைக்கும் ஒரு குழந்தை மாதிரியே தான் அங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அக்கா தான் அவனை வழி நடத்தி கூட்டு போகிறாங்க. அந்த தம்பிக்காக அந்த அக்கா திருமணமே பண்ணலைங்கிறது தாங்க ஒரு பெரிய செய்தி இங்கே வந்து. அந்த அக்கா வந்து இன்னைக்கும் ஒரு கடைக்கு போனால் அவனை கூடயே கூட்டு போவாங்க. அவன் அதிகபட்சம் இந்த மாதிரி குழந்தைகளை வீட்டில் தான் பூட்டி வைப்பாங்க. ஆனால் அந்த அக்கா ஊரை சுற்றி காட்டுறதுல அந்த பையனை கூடயே கூட்டு போய் தன்னோட வாழ்க்கையவே தியாகம் பண்ணி அவளை அன்பாக பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி அக்காக்களும் அந்த அப்பா இடத்துல இருந்து அப்படி குழந்தைகளை காப்பாற்றுறாங்கங்கிறதும் ஒரு பெரிய விஷயம்தான். இந்த விஷயத்தை நம்ம எதுக்காக கொண்டு வரோம்னா, இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளை நம்ம அன்பாக அவங்கள கவனிக்கணும். ஏன்னா கடவுள் கொடுத்த வரம்னு இதை நினச்சிக்கிடலாம். அது கிடைச்சதை ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. ஆனால் அவங்கள அன்பாக கவனித்து எப்படியாவது சரி பண்ணுறதுக்கான முயற்சி அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த குழந்தைகளோட வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றங்கள் நிகழும். அந்த குழந்தைகளும் உங்களோட அன்பாக விளையாடுவாங்க. ஆகையால் இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி குழந்தைகளோட சரி பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய தியாகத்தை. ஆகையால் நம்ம இந்த செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கிடன்னு விருப்பப்பட்டோம், பகிர்ந்துக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.